வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்க புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் வட்டி சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் செளந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் சிங்க புணரி பகுதிக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் கல்லல் செளந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
புண்ணிய பூமியாம் காளையார் கோவில் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிலு சிலுக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? இதற்கடுத்தபடியாக காளையார் கோவில் விநாயகம் பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் மலையார் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சங்காரபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் NNK நவனி நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மருதி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதி பட்டி கவி அரசனவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்ன பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் வெட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சவுந்தர நாயகி அம்பாள் சோமேஸ்வரர் உற்சவ விழாவினை முன்னிட்டு 10வது ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். கல்லல் நகர் சவுந்திர நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசனவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே எக்கச்சக்கமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள். அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திடா கல்லல் நகர் சவுந்திர நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சீல்டு கேடயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற ஏ அடைக்கலராஜ் நினைவாக மற்றும் அன்பு தம்பிகள் பாஸ்கரன் என்கின்ற எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சீல்டு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற ஏ அடைக்கலராஜ் நினைவாக மற்றும் அன்பு தம்பிகள் பாஸ்கரன் என்கின்ற ஜாக்கி நினைவாக பெரிய நரிக்கோட்டை வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்போடு சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் அவர்களின் அன்பு தம்பிகள் சார்பாக விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற காளையார்கோவில் நகர் பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் திரு பிரவீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் திரு பிரவீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் அவர்களின் தம்பிகளை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் அவர்களுடைய தம்பிகளை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லல் செளந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
சிங்க புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற
மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் திரு பிரவீன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் VS இருதயம் உடையார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் VS இருதயம் உடையார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் இருதயம் உடையார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் VS இருதயம் உடையார் சார்பாக 201 பெரிய நரிக்கோட்டை அடைக்கலராஜ் அன்பு தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா? அத்துணை சுற்று மாடுகளுக்கு நினைவு பரிசாக பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் ஏ அடைக்கல ராஜ் அவர்கள் சார்பாக கேடயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக நினைவு பரிசாக கேடயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் YS இருதயம் உடையார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் ஏ அடைக்கலராஜ் அன்பு தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு எல்லாருமே கொடுக்கலாம், குறிப்பிட்ட ஆள்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. பாக்கெட்ல காசு இருந்தா எடுத்து வீசலாம் அப்படியே. சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் YS இருதயம் உடையார் சார்பாக 201. பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் ஏ அடைக்கலராஜ் அன்பு தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி சிவஜீவா சார்பாக கல்லல் செளந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேப்பல் மண்ணின் மைந்தர் மணி ஆசிரியர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேப்பல் மண்ணின் மைந்தர் மணி ஆசிரியர் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மீனால் டெக்கரேஷன் மீனால் ஆடியோ சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து. கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வர்ணனையாளர்களை பாராட்டி பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக 2 கேடயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வர்ணனையாளர்களை பாராட்டி பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக 2 கேடயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வர்ணனையாளர்களை பாராட்டி பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக கேடயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சந்தி வீரன் சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்களை பாராட்டி பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சூரக்குடி சந்தி வீரன் செகுட்டு ஐயனார் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்க மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஏ கவனம் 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 கவனம். கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வாங்க போ, பரிசு வாட்டு போங்க பரிசு. கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.